எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு பொரி ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். இந்த முர்முரா சாட்டுலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பொரி ரெசிபி தான். இதுக்கு ஆயில் எதுவுமே தேவையில்லை. ரொம்ப ஆரோக்கியமான முறையில் காய்கறிகள் எது வேணுமானாலும் நீங்கள் கலந்துக்கிட்டு சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி தான். இதுக்கு நான் வந்து 2 பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக நல்லா ஃபைன் அந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி தக்காளி பழம் ஒரு 2 தக்காளி பழம் நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலை அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து அவிச்ச வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக அவிச்ச கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம். அப்புறம் நான் வேறு ஏதாவது அவிச்ச சுண்டல் பயிர் இருந்ததுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிச்சர் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் மிளகுத்தூள், ஷெஷ்வான் சட்னி நான் எடுத்திருக்கேன். இது இல்லைன்னா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து மிளகா பேஸ்ட்டோ இல்லைன்னா சில்லி ஃப்ளேக்ஸோ நீங்கள் அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன் ஒரு பெரிய பாத்திரத்தில் நீங்கள் எல்லாத்தையுமே ஆட் பண்ணணும். பொரியை கடைசியாக தான் நீங்கள் போடணும். மிச்சரும் கொஞ்சம் கடைசியாக போடுங்க. மற்றதெல்லாம் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து நீங்கள் வந்து பொரி ஆட் பண்ணணும். இல்லைன்னா வந்து இது கொஞ்சம் ஈரத்தன்மை பட்டு அது கொஞ்சம் சொத சொதன்னு ஆயிரும். ஸோ சாப்பிடக்கூடிய டைமில் நீங்கள் வந்து பொரியும் மிச்சரும் நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நான் உடனே சாப்பிட போகிறதுங்கிறதுனால எல்லாத்தையுமே நான் ஆட் பண்ணுறேன். இன்னும் பொரி ஆட் பண்ணலை. வெங்காயம், தக்காளி, மல்லி இலை, வேக வச்ச வேர்க்கடலை, கொஞ்சம் மிச்சர், அதுக்கப்புறமா ஷெஷ்வான் சட்னி ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து மிளகா வத்தல் பேஸ்ட்டு அரைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வெறும் காரப்பொடி கூட கொஞ்சமாக நீங்கள் போட்டுக்கலாம். அதை விட இது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் அப்புறம் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பொரியில் வந்து ஏற்கனவே உப்பு இருக்குங்கிறதுனால பொரிக்கு உப்பு போடணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மசாலாவுக்கு தகுந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் போட்டால் போதும். இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதுக்கு வந்து காரம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷெஷ்வான் சட்னி ஆட் பண்ணியிருக்கோம். கடைசியாக கொஞ்சம் வந்து பெப்பர் போட போகிறோம். நீங்கள் சின்ன பசங்கள்லாம் சாப்பிடல அப்படின்னா பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டால் கூட ஒவ்வொரு வாய்க்கும் அது ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் பசங்கள்லாம் சாப்பிடணுங்கிறதுனால பச்சை மிளகா வந்து நான் விட்டுட்டேன். நீங்கள் வேணும்னா அது கூட போட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக வந்து பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு காரப்பொரி ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் வேணும்னா நீங்கள் கேரட் கூட துருவி போட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காம நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.